வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தி தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வின் உயிரில் அறிவும் அவன் கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ அவனில் தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோ அவனை அறிந்தால் நீ பெரியோன் அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி எல்லாம் வல்ல தெய்வம் அது.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய் பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளம். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு கேள்வி எழுந்தது. இப்போ தவத்துல வந்து உட்கார்றதுக்கு இந்த மாதிரி அமைதியா ஒரே இடத்துல ஒரு விரிப்பு விரித்து தரையில உட்காராம ஒலியோ ஒளியோ, அதாவது புலன்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத அமைதியான ஏகாந்தமான ஒரு இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணணும். அங்க வந்து அறையில வந்து ஒரு ஒரு சிறிய கண்களை உறுத்தாத ஒரு விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி வைத்து செய்தால் சிறப்புன்னு பேசணும். சரி, அப்போ இதெல்லாம் இருந்தாதான் தவம் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? மகரிஷி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, கடல்ல போய் குளிக்கணும்னு போயாச்சு, இப்போ கடல்ல அலை அடிக்குது, அலை வந்து என்னைய முக்கிரும், அதனால அலை நிக்கட்டும், அதுக்கப்புறம் நான் இறங்கி குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் இல்லையா? கடல்ல அலை எப்போ நிக்கிறது, நாம எப்போ இறங்கி குளிக்கிறது? அதனால இதெல்லாம் இருந்தா தான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. இதெல்லாம் இருந்தால் நலம், சிறப்பு. எப்படி வேணாலும் இருக்கும் சூழல். நமக்கு அதாவது வேடிக்கையா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் கிடைச்சா போதும், காரியத்தை நம்ம வந்து சிறப்பாக செய்வோம். அதே மாதிரி ஒரு காரியம் வந்து செய்ய வேண்டாம்னு நினைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான காரணங்கள் ரொம்ப சுலபமாக கிடைச்சிரும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு. செய்யணும் அப்படின்னு நினைச்சாச்சுன்னா அந்த ஒரு காரணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி இருக்கும். காரணம் கிடைச்சாதான் செய்யணுமா? கிடையாது, செய்யலாம். சரியா? ஆக எந்த சூழலாக இருந்தாலும் தவம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்பை காட்டி, ஆர்வத்தை காட்டி தவம் இயற்ற வேண்டும். அதற்கு என்னென்ன ஆவணம் செய்யணுமோ செய்து தவத்தை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இயற்றி பயிற்சி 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 அப்படியே போக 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 அதுக்குண்டான இணக்கமான சூழல்களும் அமையும், தவமும் சிறப்பான அனுபவமாகவே மாறும். சரி, இதுல நடுவுல இந்த வார இறுதியில ஒரு அன்பர் கூப்பிட்டிருந்தார். ஒருத்தங்க தவம் பண்ணணும், எனக்கு சொல்லி கொடுங்க. சரி, சொல்லி கொடுக்குறேன். எதுக்கு தவம் பண்ணணும்? இல்லை, அது ஒரு அனுபவமாக எனக்கு கிடைக்கணும், நான் அதை படிச்சுக்கணும். சரி, வேற, நான் ஏற்கனவே கிரியா யோகம் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, பண்ணுங்க. அப்போ என்ன எதிர்பார்த்து இந்த தவமுறைகளை கற்றுக்கொள்ள வருகிறீர்கள்? ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்குதா அப்படின்னா நோக்கம் வேணும் இல்லையா? எதிர்பார்ப்பு அப்படின்பதை விட என்ன நோக்கம் கொஞ்சமாவது இருந்தால் அவங்களும் வந்து ஒரு ஆர்வத்தோட, நாமளும் ஒரு முனைப்போடு ஒரு ஓ நாம் இந்த தொண்டிலே நாமும் பங்கேற்கிறோம் அப்படின்னு இதை ஒரு தொண்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகளெல்லாம் எழுப்பணும். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் நோக்கங்கள் இருக்கலாம் தவத்திலே பங்கேற்பதற்கு. நோக்கம் நாமும் மகிழ்வாக இருந்து நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்வாக இருப்பதற்கே இந்த பயிற்சி முறைகள் எல்லாமே எளிமையானது. வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி. இன்றைய ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா. வாங்கய்யா. வாழ்க வளமுடன் ஐயா. ஸ்ரீராம் ஜேபி ஐயா.
ஆமா, அன்மியூட்ல நான் பேசிட்டே இருக்கேன், மன்னிக்கவும். ஓகே, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நீங்க வாழ்க வளமுடன். ஆம். இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு மெய்ப்பொருள் உணர்வு. இப்ப ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க ஏன் தவம் செய்யணும் அப்படின்ட்டு. முதல்ல வரவங்க சில சில எல்லாருக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்கும். சில பேருக்கு மனதை திடப்படுத்த வேண்டும், இல்லைன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா எங்களுக்கு இந்த கான்சென்ட்ரேஷன் இல்லை, பண்ணா நல்லா இருக்கும், இல்லை உடல் உபயங்கள் ஏதாச்சும் இருக்கும், அதனால உடலை சரி செய்ய வேண்டும். எல்லாருக்கும் பல பல காரணங்கள் உண்டு. ஆனால் மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்வின் நோக்கம் என்ன? வாழ்வின் நோக்கம் வந்து இறைநிலை அறிதல், இறைநிலை உணர்தல். அதான் இந்த பாடலின் தலைப்பு, மெய்ப்பொருள் உணர்வு. மெய்ப்பொருள் உணர்வு எது எது உண்மை, எது இறைவன், எதை உணர செய்யும் பயிற்சி. அதற்கு தவம் ஒரு வழி.
நம்ம எப்ப ஆக்கினை தீட்சை பெற்றோம்னா அந்த உயிரை நாம் உணரும் பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம தொடர்ந்து செய்ய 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 என்ன ஆகும் அப்படின்னா, நம் உடம்பில் உள்ள பஞ்சேந்திரத்தின் பயன்பாடு, உடல், உணவு, சுவை, ஒளி, ஒளி, அந்த 5 புலன்களிலிருந்தும் நமக்கு ஒரு அளவு முறை கிட்டும். இப்போ ஐயா சொன்னாங்கல்ல, ஏன் உட்காந்துட்டு தவம் பண்ணோம்னா அப்போ அந்த அந்த விழிப்பு நிலை நல்லா இருக்கும். நீங்க படுத்துட்டு தவம் ஆரம்பத்திலே இருக்கிறவங்க கிட்ட சொல்லி நீ படுத்துட்டே தவம் பண்ணலான்னு சொன்னான்னா அந்த உடல் வந்து அவங்க கேட்காது. ஒரு 5 மணி நேரத்துல அவங்க தூங்கிடுவாங்க. எப்ப நம்ம விழிப்புணர்வோடு இருக்கோம், இந்த பயிற்சி, அந்த உடம்பு, இந்த உடம்பு தண்டு நேராக இருந்து இந்த மூச்சு மூலாதாரத்தில் ஆக்கினைக்கு மேல் நோக்கி போகும்பொழுது இந்த எண்ண அலைகளுடைய வீச்சு கம்மியாகும். அது படிப்படியாக ஆக்கினை துரியம் துரியாதீதம் போகும்பொழுது அதே இறைநிலையோடு உணர்ந்து அந்த மர்ஜிங் வித் டொட்டாலிட்டி அந்த ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். இந்த பாடலில் அடுத்த சில வரிகள் என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தவம் செய்ய செய்ய நம்ம அந்த பாவச் செயல்கள், அதாவது நம்ம சஞ்சீத கர்மம், பிராராப்த கர்மம், ஆகாமிய கர்மம் மூணுன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் பிறக்கும் பொழுது சில பாவங்கள், முன்னோர்கள் செய்த பயிற்சிகள் அதெல்லாம் நம் பிறவியில் நாம் சரி செய்ய வேண்டும். அப்புறம் நம் முப்பிரிவில் செய்தது அது எல்லாம் செய்யறதுன்னா அந்த என்ன மாதிரி பாவச் செயல்கள் இருக்குங்கன்னா, அந்த களவு, கொலை, பொய், சூது, குறிப்பிட்ட இந்த கலங்கள் எல்லாம் மனிதன் முற்காலத்தில் செஞ்சதெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை நாம் நல்லது செய்து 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 குறைத்து கொண்டே இருக்க வேண்டும். மகரிஷி சொல்லுவாங்க, நம்ம அந்த கர்மங்கள்லாம் ஒரு மூட்டை மாதிரி, அதை நம்ம அதை பார்த்து நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம அதை அங்கங்கே நல்லது செஞ்சு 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 தொண்டாற்றி நம்மால் முடிந்த அளவுக்கு நன்மை செய்தோமேயானால் நம் பாவங்கள் கர்மங்கள் குறையும்.
அடுத்து நாம் ஏன் பிறந்தோம் அப்படின்ட்டு இந்த நோக்கம். அதான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன்ல, நாம் தவம் செய்யறதுக்கு பல பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா the ultimate கோல்னு சொல்லுவோம்ல, அந்த உண்மையான கடைசியா நம்மளோட லட்சியம் என்ன என்றால் அது இந்த பிறவியின் நோக்கம் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த இறைநிலை உணர்தல், இறைநிலை அடைதல். அந்த உண்மை நிலை நமக்கு கிடைக்கும் பொழுது நாம் எப்பவுமே அந்த விழிப்புணர்வோடு வாழ்வோம். அப்படி நாள்தோறும் நம்ம இந்த தவம் செய்ய செய்ய என்ன ஆகும்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணம், சொல், செயல் இந்த மூணுத்துலேயுமே அந்த ஒரு ஒழுக்க முறை, ஒரு பேட்டர்ன், ப்ரெசிஷன், ரெகுலாரிட்டின்னு சொல்றோம்ல, என்ன நினைக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும், வாயிலிருந்து வரும் சொற்கள் எல்லாத்துலேயும் ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அப்படி நாம் வாழ்வோமேயானால் இந்த பழிச்செயல்கள் எல்லாமே தானாகவே விட்டு போகும். நமக்கு மற்றவங்களுக்கு துன்பம் தான் செஞ்சணும், அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து ஒரு நன்மையாக இனிமையாக நமக்குள்ளே நமக்கு நடக்கும் மாற்றங்கள் தெரியும். இதெல்லாம் எப்படின்னா நம்ம தொடர்ந்து தவம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மை நாம் அது எப்படி சிலையை செதுக்குறோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த தவம் அந்த நம்ம எண்ணாற்றலை குறைத்து துரியாதீத நிலையில நீங்க அவ்வளோ கூட போகணும் இல்லை. மகரிஷி சொல்லுவாங்க, துரியத்தில் இல்லை ஆக்கினையில, வெறும் ஆக்கினை மட்டும் தான் கற்றுக்கிட்டீங்களா, ஆக்கினையில மனதை செலுத்தி 20 மினிட்ஸ் மினிடம் தவம் செய்தோமையானாலே உங்களுக்கு மாற்றங்கள் கிட்டும். தொடர்ந்து தவம் செய்வோம். எதுலேயுமே என்ன உண்மை நிலை என்பதை ஆராய்ந்து சிந்தித்தே தீர்த்தெளிவோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அருமையாக இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ரமாதேவி ரவி அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
ஐயா ஓகேங்க.
வேதாத்திரிய பாடல் பாடுறீங்களா? உங்களுக்கு தான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு கேட்டுச்சு.
ஓகேங்க ஐயா, கேட்கல, இப்ப கேட்க. ஓகேங்க. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர்செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னெருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிருடல்களில், மனமாம் உயிருடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.